Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தியை ஆதரித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆசிரியர் இடமாறுதல் கலந்தாய்வுக்காக இதுவரை 45,000க்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கொடைக்கானலில் இன்று முதல் மலர் கண்காட்சி தொடங்க உள்ளது. மலர் கண்காட்சிகளுக்கான நுழைவுக் கட்டணம் பெரியவர்களுக்கு 30லிருந்து 75ஆகவும் சிறியவர்களுக்கு 15லிருந்து 35ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு அடுத்த வாரம் முதல் பயிற்சி தொடங்கும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு 1229 கோடி நிதி ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு ஆகிய உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காவிரியில் 2.5 TMC தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை செய்துள்ளது. நாடு முழுவதும் இதுவரை நடந்து முடிந்த 4 கட்ட மக்களவைத் தேர்தலில் 45 கோடி பேர் வாக்களித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஒடிசாவில் நடைபெறும் தேசிய ஈட்டி எறிதல் பிரிவில் ஒலிம்பிக் சாம்பியன் நீரஜ் சோப்ரா தங்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. கடந்த 6 மாதத்தில் மட்டும் தமிழகத்தில் 100க்கும் மேற்பட்ட திரையரங்குகள் மூடப்பட்டுள்ளதாக திரையரங்கு உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 6130 அரசு தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள வகுப்பறைகளில் மாணவர்களை கவரும் வகையில் சுவர் ஓவியங்கள் வரையும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என தொடக்க கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் சுரங்கப்பாதை மற்றும் தரைப்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் போக்குவரத்துகளை மாற்று வழி இயக்க வேண்டும் என TamilNadu அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். நாமக்கல்லில் விவேகானந்தா குழுமத்தின் 18 கல்லூரிகளிலும் மற்றும் தாளாளர் கருணாநிதியின் தொடர்பான இடங்களிலும் வருமான வரித்துறை திடீர் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. பள்ளி கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு ஆசிரியர்கள் இன்று வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எதிர்காலத்தில் பிரதமராக பதவியேற்க பிரதமர் நரேந்திர மோடி வழிவகுத்து வருவதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளார். நாகை மற்றும் இலங்கைக்கு இடையேயான கப்பல் சேவை மீண்டும் மே 19ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்ட வழக்கு ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய பலன்கள் தொடர்பான முன்மொழிவுகள் இனிவரும் காலங்களில் களஞ்சியம் அப்ளிகேஷன் மூலமாக செயல்பட வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு கிடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருத்தணி முருகன் கோவிலில் 22 நாட்கள் பக்தர் செலுத்திய உண்டியல் காணிக்கை 1,04,00,000 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தகவல் வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவு நாளை முதல் தொடங்கப்பட உள்ளதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டியதைப் போலவே சீதைக்கு ஒடிசாவில் கோயில் கட்டப்படும் என அமித்ஷா பேச்சு. மும்பையில் மிகப்பெரிய விளம்பர பலகை விழுந்து 16 பேர் பலியான சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த விளம்பர நிறுவன உரிமையாளர் பவேஷ் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
IPL நேற்று நடந்த SRH மற்றும் GT இடையேயான 66வது லீக் ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPL இன்று நடைபெறும் 67வது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி மும்பை மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையினும் இன்று பெட்ரோல் மற்றும் டீசலில் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூபாய் 560 அதிகரித்து 54,360க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 92 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.